ஓலையில கூரை வச்சி ஒத்தக்கல்லு சுவர் எழுப்பி, ஓலையில கூரை வச்சி ஒத்தக்கல்லு சுவர் எழுப்பி, செல்ல மகனா உறங்க சேலையில தூளி கட்டி, செல்ல மகனா உறங்க சேலையில தூளி கட்டி. ஓலையில கூரை வச்சி ஒத்தக்கல்லு சுவர் எழுப்பி, ஓலையில கூரை வச்சி ஒத்தக்கல்லு சுவர் எழுப்பி, செல்ல மகனா உறங்க சேலையில தூளி கட்டி, செல்ல மகனா உறங்க சேலையில தூளி கட்டி. தான் உறங்க கூடாம தங்க முகம் வாடாம, தான் உறங்க கூடாம தங்க முகம் வாடாம, பூத்த கண்ணு வாங்காம பூச்சி பொட்டு தீண்டாம, பூத்த கண்ணு வாங்காம பூச்சி பொட்டு தீண்டாம, பூ போல வளர்த்தவளே தாயே என் சுல்லோசம்மா, தாலாட்டி வளர்த்தவளே தாயே என் சுல்லோசம்மா, பூ போல வளர்த்தவளே தாயே என் சுல்லோசம்மா. ஆனை கட்டி போரடிச்சி ஆனை கட்டி போரடிச்சி அரசாண்ட வம்சமல்லோ, ஆனை கட்டி போரடிச்சி அரசாண்ட வம்சமல்லோ, நாலு திசை பார்த்து நின்னு நாடாண்ட வம்சமல்லோ, நாலு திசை பார்த்து நின்னு நாடாண்ட வம்சமல்லோ, பொய்யெல்லாம் நெசமாக்கி புது பாட்டு நீ படிக்க, சிங்கார கதை கேட்டு செல்ல மகனா சிரிக்க, சிங்கார கதை கேட்டு செல்ல மகனா சிரிக்க. தாலாட்டி வளர்த்தவளே தாயே என் சொல்லோசம்மா, பாசம் மட்டும் விதைச்சவளே தாயே என் சுல்லோசம்மா, பாலூட்டி வளர்த்தவளே தாயே என் சுல்லோசம்மா.
நீயும் பட்ட பாடுகளை நீயும் படும் பாடுகளை எழுதி வைக்க ஏடுமில்லை. காலம் செஞ்ச கோலங்களை கண்டு சொல்ல வார்த்தை இல்லை. காலம் செஞ்ச கோலங்களை கண்டு சொல்ல வார்த்தை இல்லை. வேதாத வெயிலும் கண்டு சோராம நீ நடப்ப. வேதாம வெயிலும் கண்டு சோராம நீ நடப்ப. நோகாம நான் வளர நோம்பு பல நீ இருப்ப. நோகாம நான் வளர நோம்பு பல நீ இருப்ப. பாலூட்டி வளர்த்தவளே தாயே என் சுல்லோசம்மா, பாசம் மட்டும் விதைச்சவளே தாயே என் சுல்லோசம்மா. வற்றாத வறும வந்து வற்றாத வறும வந்து வட்டி கட்டி நிக்கையிலே, வற்றாத வறும வந்து வட்டி கட்டி நிக்கையிலே, சித்தாறு வேலை செஞ்சு சிறுவாணி சேர்த்தவளே, சித்தாறு வேலை செஞ்சு சிறுவாணி சேர்த்தவளே. கல்லுடைக்க நீ போனா கல் மனசு புண்ணாகும், நெல்லறுக்க நீ போனா சொல்லருவாவும் வீசும். நெல்லறுக்க நீ போனா சொல்லருபவும் வீசும். விட்டு போனங்கப்பனுக்கு மனசாட்சி இல்லை அம்மா, விட்டு போன எங்கப்பனுக்கு மனசாட்சி இல்லை அம்மா. வத்தி பன உடம்பு இப்போ வச்சு நீ சட்டி பானை தேச்சி அம்மா. வத்தி போன உடம்ப வச்சு நீ சட்டி பானை தேச்சி அம்மா.
தாலாட்டி வந்தவளே தாயே என் சொல்லோசம்மா, பாலூட்டி வளர்த்தவளே தாயே என் சொல்லோசம்மா, பாசம் மட்டும் விதைச்சவளே தாயே என் சொல்லோசம்மா. ஆத்தாணி நினைச்சதெல்லாம் அம்மா நீ நினைச்சதெல்லாம் தாயே நீ நினைச்சதெல்லாம் ஆகாச உலகாலும். ஆத்தா நீ நினைச்சதெல்லாம் அம்மா நீ நினைச்சதெல்லாம் தாயே நீ நினைச்சதெல்லாம் ஆகாச உலகாகும். நான் உனக்கு செஞ்சதெல்லாம் நகத்தளவே ஈடாகும். நான் உனக்கு செஞ்சதெல்லாம் நகத்தளவே ஈடாகும். கோடான கோடி ஜென்மம் கூட வர வேணும் அம்மா. மகனாக நாம் பிறந்து உன் மடி சாய வேணும் அம்மா. கோடான கோடி ஜென்மம் உன் கூட நான் வர வேணும் அம்மா. மகனாக நாம் பிறந்து உன் மடி சாய வேணும் அம்மா. ஆராரோ ஆரிரரு ராரிரரீரோ, ஆராரோ ஆரிரரு ராரிரரீரோ, ரரிராரிரரீரோ ரரிராரிரரீரோ ரரிராரிரரீரோ.